உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஆணி மாத ராசி பலன்கள் இந்த ஆணி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆணி மாதத்தில் நடக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சரிய சஞ்சாரம் செய்கிறார்கள் சூரியனும் சுக்கரனும் எப்போவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச ராசி வீடு அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்தில் சூரியன் சுக்கரன் அமைகிறார்கள் திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும் பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும் குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது அதோடு மட்டுமல்ல அந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள் இந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள் பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு குறிப்பாக அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆணி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது எப்பொழுதும் போல காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அக்கா சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்ரன் நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆணி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த ஆணி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தனுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும் ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும் எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்திங்கனாக்கா உடன் பிறந்தவர்கள் கூட பிறந்தவங்க அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்டில் அதே போல் நிலம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க ப்ரொமோட்டராக இருப்பாங்க லேண்ட் ப்ரொமோட்டராக இருப்பாங்க அதே போல் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கான்ட்ராக்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த பி அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் கனிம வளங்கள் கனிம வளங்கள் சார்ந்த கு வாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க மண் மினரல்ஸு ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ட்ரான்ஸ்போர்ட் லாரிகள் இரும்பு இல்லையா சனி அதான் லாரி டிரான்ஸ்போர்ட்டு அந்த மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள் அது மாதிரி இயந்திரங்கள் தொழிற்சாலைகள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள் என்ன செவ்வாயும் வந்து போலீஸுங்க சனி வந்து அதிபதிங்க அப்போ காவல்துறை அதிகாரிகள் ராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல போனால் அதே போல அரசியல் நண்பர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் அதே போல சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள் அரசியல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அப்போ இந்த மா அதே போல் டாக்டர்ஸ் சனி செவ்வாய் யாராச்சும் அதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க லேபு அது அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் இப்போ நம்ம நிறைய சொல்லலாம் அந்த பயோசிஸ்டம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க லேபுக்கு தேவையான அந்த டியூப் ரத்தம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா அதை ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய அதில் க்யூப்ஸ் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆணி மாசத்துல நிறைந்திருக்கிறது அப்போ சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆணி மாதம் உங்க யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்கப் போகுது இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவா இருக்கு எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம் ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் பாருங்கள் துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆணி மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக துலாம் ராசிக்கு அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா பலவிதமான மாற்றங்கள் உண்மையிலே உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகத்தினுடைய சப்போர்ட் இருக்குது உண்மையிலேயே உங்களுக்கு கால நேரம் எவ்வளோ தூரம் அனுகூலமாக இருக்குது சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆணி மாதம் அமைகிறது இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் துலாம் ராசி அன்பர்களே ராசிக்கு அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவானை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுறது ஒரு சனி பகவானுங்கிறது ஒரு உக்கிரமான ஒரு கிரகம் அப்படி இல்லைனாக்கா கொடுமையான கிரகம்னு சொல்ல முடியாது நேர்மையான கிரகம் அப்படி சொல்லலாம் ரொம்ப ஒருத்தர் இருந்துட்டாருன்னா அவர் பக்கத்துல யாரும் வாழ முடியாது எது கெடுத்தாலும் உண்மையா இருந்தாருன்னா அவர் என்ன பண்ண முடியும் இப்போ கலியுகத்தில் அது எடுபடாது அப்போது அந்த நேர்மையான சனி கிரகம் உங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தாருனாக்கா ராசி என்பர்களால எந்த வேலையும் செய்ய முடியாது எதையும் நிம்மதியாவே இருக்க முடியாது அப்ப அந்த சனி பகவானை டைவெர்ட் பண்ற ஒரு ஒரு திசை திருப்புகின்ற வழியாக துலாம் ராசிக்கு ஒன்பதாவது வீடாக இருக்கக்கூடிய மிதுனத்திலேயே சூரியனும் சுக்கரனும் சனியுடைய பார்வையை பகிர்ந்து கொள்கிறார்கள் அப்பொழுது இந்த ஆணி மாதம் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே இன்னும் கூட உங்களுக்கு நன்மை நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்னும் கூட சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து குறைவதற்கு பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த சனி பகவானால் உங்களுக்கு என்னலாம் பிரச்சனை வந்திருக்கும் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய அரசியல் குடும்பம் பெரிய அரசியல் சாதாரண இல்லை சா பெரிய அரசியல் குடும்பம் அவங்களுக்கு ஒரு பெரிய சிரமம் அப்போ இதனால் துலாம் ராசி தனி பகவானால் ஊழ்வினை கர்மாவால் ஏற்பட்டது பெரிய குடும்பம்னு மட்டும் இல்லைங்க சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க சுய தொழில் செய்யக்கூடியவங்க ஒரு வெல்டிங் ஷாப் வச்சு நடத்தலாம் ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சு நடத்தலாம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஒரு ஹோட்டலாக இருக்கலாம் ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக ஆக இருக்கலாம் ஒரு ஷோரூமாக இருக்கலாம் சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது பழக்கடையாக இருக்கலாம் கரிகா கடையா காய்கறி கடைகளாக இருக்கலாம் விவசாயிகளாக இருக்கலாம் சின்ன சின்ன உத்தியோகம் செய்யக்கூடியவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அன்றைக்கெல்லாம் கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார் சாரை நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம் சார் எங்களை பற்றிலாம் எதுவும் நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே நீங்கள் சொல்கிறத நான் வித்து கவனிப்போ நீங்கள் கரெக்டாக சொல்லுவேன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் சொல்கிறது பட்டு நீங்கள் எல்லாம் ஒரு பெரிய இடத்த பற்றி தான் பேசுகிறீங்க சார் எங்களை பற்றி சின்ன ஆட்டோ ஓட்டுறவங்கள பற்றி நீங்கள் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே சாரை பேசிடுறான் சார் அப்படின்வேன் அப்போது அந்த மாதிரி சிறு சிறு தொழில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இப்போ இது நாள் வரையில் உங்களுக்கு நிம்மதி இருந்திருக்கும் மீன் விமானங்கள் இருந்திருக்கும் தலைகுனிவு இருந்திருக்கும் செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகள் இருந்திருக்கும் நாம் சொல்லுவோம் கண்டிப்பாக பெண்களால் வரக்கூடிய தொந்தரவு குறிப்பாக பெண்களால் வரக்கூடிய தொந்தரவு எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு அதே மறைமுகமான பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் உறவு முறைகளால சொந்த பந்தங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதே போல் சம்பந்தங்களால வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் துலாம் ராசிக்கு நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அப்ப அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே இந்த ஆணி மாதம் உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து இருந்து நீங்க வெளிவரக்கூடிய மாதமாக அமைகிறது எப்படி வெளிவர முடியும் அப்போ ச தனிப்பட்ட சனியுடைய பார்வை தொடர்பு மட்டும் இருந்தது அந்த சனியுடைய பார்வை இப்போ டைவெர்ட் ஆகிடுச்சு சூரியனும் சுக்கரனும் ஷேர் பண்ணிக்கிறாங்க வெறும் தேர்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் அந்த பாதிப்பு இருக்கும் இப்போ போய் நீங்கள் அந்த பரிகாரம் உங்கள் ஜாதகத்தை கொண்டு எந்த கிரகத்தால் இந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத அறிஞ்ச ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி திறமையான ஒரு ஜோதிடரை நீங்கள் அணுக வேண்டும் இவர் சாமி நீங்கள் கரெக்டாக சொல்லுவோங்க சாமி அப்படின்னு ஒரு ஜோதிடரை அணுகி அவர் இடத்துல சென்று உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து இந்த மாதிரியான எனக்கு ட்ரபுள்ஸ் இருக்குது இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்குது இந்த மாதிரி எனக்கு சைவினைகள் இருக்குது இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க இப்போ நீங்கள் பரிகாரம் செய்வீர்களே ஆனால் இது ஜெயிக்கக்கூடிய காலம் இத்தனை நாளாக நான் அந்த ஹோமம் பண்ணேன் இந்த ஹோமம் பண்ணேன் அவ்வளோ பெரிய கோளுக்கு போனேன் நாற்பது லட்சரூபா செலவு பண்ணேன் அப்போ கால நேரம் சரியில்லாத போது எவ்வளவு செலவு பண்ணாலும் நமக்கு அது ஜெயிக்கிறதுக்கான வழிகள் இல்லை கால நேரம் சரியாகின்ற போது ஒரு ரூபாய் கல்புரையத்தினா கூட நம்ம ஜெயிச்சிருவோம் ஸோ இந்த அளவுக்கு டெக்னிக்கலா நம்ம இதை ஹேண்டில் பண்ணணும் ஸோ துலாம் ராசி உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் வேலையின்மையாக இருக்கலாம் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் பணங்காசு கொடுத்து ஏமாறுதல் நிறைய பணங்காசு கொடுத்து நீங்க ஏமாந்துருக்கலாம் அல்லது மனைவி சொல்ற பேச்சு கேட்கல பொண்டாட்டிங்க சொல்ற பேச்சு கேட்கல ஏதாவது வேற எதாவது பிரச்சனைகள் இழுத்து விட்டுறாங்க மாமனார் மாமியார் பிரச்சனைங்க குடும்ப பிரச்சனைகள் பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்போது இந்த மாதிரி குடும்ப உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமேலாம் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்னும் சொல்லப்போனால் திருமணங்கள் கை கூடும் இந்த துலாம் ராசிக்கு மட்டும் நான் திருமணத்தை சொல்வது உண்டு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா திருமண யோகங்கள் கை கூடும் அதாவது முப்பது வய முப்பது வயசு கடந்து முப்பத்தஞ்சு வயசாது முப்பத்தெட்டு இன்னும் கல்யாணம் ஆகலை ரொம்ப வயோதிக பருவமாக இருக்குது முப்பத்தெட்டு வயசில் அந்த பொண்ணும் பொண்ணு கூட நான் சொல்ல மாட்டேங்க அன்றைக்கெல்லாம் நகரில் வந்து ஒரு அம்மா வராங்க முப்பத்தெட்டு வயசாக அந்த பொண்ணும் கல்யாணம் ஆகலை அந்த பொண்ணு ஒத்துக்குது அவங்க அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இல்லை சாமி மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் முடி கம்மியாக இருக்கே இந்த பொண்ணுக்கு வயசு முப்பத்தெட்டு பையனுக்கு நாற்பத்தி ரெண்டு முடி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்போ அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க இந்த பொண்ணு வெளியில் போயிடுச்சுன்னா நமக்கு சப்போர்ட் இல்லை ஒரே பொண்ணு பொண்ணு நம்ம கூடயே இருக்கணும் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரதுக்கு அவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம் இதெல்லாம் நம்ம அவங்கள நேரடியாகவே கண்டிச்சுறது உண்டு எப்படிமா அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு அப்போது வயோதிக திருமணங்கள் முப்பத்தி எட்டு வயசாதா நிச்சயமா கவலைப்படாதீங்க துலாம் ராசி என்பர்களே இந்த மாதம் திருமணம் நடந்தேறும் கைகூடம் உங்க ஜாதகமும் கிரகமும் என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க உங்க அறிவை தூக்கி குப்பையில் வைங்க கால நேரம்தான் ஜெயிக்கும் கிரகம்தான் ஜெயிக்குங்கிறத மறந்துடவே மறந்துடாதீங்க எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு எல்லாத்துக்கும் அது சரியான ஜோதிடரை அணுகி நீங்கள் செய்வீர்களேயானால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நிற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல்